அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பத்தாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு மகா கந்த சஷ்டியினுடைய ஆறாவது நாள், அதாவது சூரசம்ஹாரம் வந்து இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து டிவியில் வந்து பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா யூடியூப்பில் கூட லைவ் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் பார்க்கலின்னா கூட முடிஞ்சு போன வீடியோவையாவது நீங்கள் மறுபடியும் கண்டுபிடிச்சி பாருங்கள் மொபைலில். அற்புதமான நன்மைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஏன்னா சூரபத்மன்கிற அரக்கனை முருகப்பெருமான் வந்து அழித்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் அரக்கனாக நம்ம என்னென்னவெல்லாம் நினைக்கிறோமோ, கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள், நோய்கள், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து அழியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நிறைய பேர் வந்து விரதம் வந்து இருந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஒரு சில பேர் சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்காமல் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு கூட டைம் இல்லாமல் வந்து இருந்திருப்பாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் இன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நேற்றுலேருந்தே ஒரு நாலஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். வெற்றிலையும் மிளகும் வச்சு ஒரு பரிகாரம், வெறும் மிளகு வச்சு ஒரு பரிகாரம், வெற்றிலையும் ஒரு ரூபாயும் வச்சு பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிலைவாசலில் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம், இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்கன்னு சொல்லி ஒரு பரிகாரம்னு போட்டிருக்கிறேன். இப்படி எத்தனையோ பரிகாரங்கள் போட்டிருந்தாலும் உங்களால் வந்து எதையும் ஃபாலோ பண்ண முடியல, இன்றைக்கி வந்து நார்மலாக செய்கிற பூஜை கூட உங்களால் செய்ய முடியல, சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இல்லை, எந்த பரிகாரமும் செய்யறதுக்கு டைமும் வந்து அமையல, ஆனாலும் எங்களுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவைன்னு நீங்கள் சொல்கிறதுனால ஏதாவது ஒரு எளிய ஒரு பரிகாரம் வந்து சொல்லுங்கள், எங்களுக்கும் வந்து பலன் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். அதாவது எதுவுமே செய்ய முடியலன்னா கூட இதை ஒன்று நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனாலே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இப்போ வீட்டில் அசைவம் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலுமே இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒரு நிமிஷம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் வந்து இருக்குதுங்க. பொதுவாக ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் ஏழாவது நாளான இந்த திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் வந்து படையலிட்டு வழிபாடு செய்கிறது வழக்கம். அந்த மாதிரி படையலிடும் டைம் என்ன, படையலில் சேர்த்த வேண்டிய பொருள் என்ன என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து டைமிங் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படையலிட்டு வழிபாடு செஞ்சு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க.
சரி, இப்போ இந்த பதிவை கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வரோ பிளாஸ்டிக்கோ பீங்கானோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்ட்டு கூட அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ நீங்கள் ஸ்பூனால் கல்லுப்பு எடுத்தாலுமே உங்களோட கையால் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்போ வலது கையில் போட்டு அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு நீங்கள் வந்து நம்ம முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுறணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி ஆறு கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன் தொல்லை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் சூரபத்மனை அழிப்பதற்கு கூட முருகப்பெருமான் ஆறு நாட்கள் இந்த மிளகு விரதத்தை தான் மேற்கொண்டு வெற்றி அடைந்தாருன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நாமும் நிறைவேறாத நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு ஆறு நாட்கள் வந்து மிளகு விரதம் இருக்கணும், அல்லது ஒரு நாள் மட்டும் மிளகு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துவது. ஏன்னா மிளகுக்கும் இந்த நாளுக்கும் அதிகப்படியான சம்பந்தம் உண்டு. அதனால தான் நேற்று கூட நான் வெற்றிலையும் மிளகும் வச்சு ஒரு பரிகாரமும், இன்றைக்கி வெறும் மிளகு வச்சு ஒரு பரிகாரமும் கூட சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு மிளகு தான் தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் எதுவும் செய்யலைங்கும் போது அட்லீஸ்ட் இதுலையாவது நீங்கள் இந்த மிளகு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, இதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முருகப்பெருமானை மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும், என்னுடைய சூழ்நிலை காரணமாக என்னால் விரதம் இருக்க முடியல, வழிபாடு செய்ய முடியல, எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியல, ஆனால் இப்போ நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கே எனக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கணும்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சொல்லி இந்த மிளகை அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், நோய் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும், இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து ஆறு மிளகையும் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் படுக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ஹாலில் படுக்கிறீங்கன்னா ஹாலில் வச்சுக்கோங்க, பெட்ரூமில் படுக்கிறீங்கன்னா பெட்ரூமில் வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய தலைமாட்டு பகுதி, அதாவது தலை வச்சு படுக்கிறோம் இல்லையா, அந்த சைடு தான் வைக்கணும். கால்கிட்ட வந்து இதை வைக்கக்கூடாது. அதனால் தலைமாட்டு பகுதியில் கொஞ்சம் இடைவெளி விட்டு, அதாவது கை கால் பட்டு தட்டி விடாத மாதிரி பார்த்து கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. உயரமான இடத்துல வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் படுத்து தூங்குற ரூமில் ஒரு செல்ஃப் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கூட இதை வந்து வைக்கலாம். இந்த தண்ணீரை வந்து நீங்கள் மூடி வைக்கக்கூடாது. இது வந்து திறந்தே தான் வந்து இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்குவீங்க. முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான எல்லா வழியும் வந்து நாளைய நாள்லேயே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு நைட்டு வரும். நாளை காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை நீங்கள் டாய்லெட்குள்ளே வந்து ஊற்றிடுங்க. இதை கீழே ஊற்றுனதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் குளிங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மறந்துட்டீங்க, எப்பவும் போல் வந்து குளிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க, அப்புறமா தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு இது மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணுமே அந்த தண்ணி இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த தண்ணீர் வந்து ஊற்றிட்டு முகம் கை காலை கழுவிக்கிட்டு ஒரு மூணு சொட்டு தலையில் வந்து தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே சொன்ன பரிகாரம் தான். ஆனால் இந்த நாள் ரொம்ப சிறப்பானதுங்கிறதுனால மற்ற நாளில் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனாலும் இன்றைக்கி வந்து கிடைக்கும். அதனால் வழிபாடு செய்யலை, விரதம் இருக்கலன்னுலாம் போட்டு மனசு குழப்பிக்காமல் இந்த ஒன்றை செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அருளால் உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து முடிவுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.